Morning leaders, this is Sathya, silver director. என்னை பத்தி ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். ஆல்ரெடி நான் வந்து அச்சீவர்ஸ் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ்ல பேசியிருக்கேன். நான் தென்காசி மாவட்டத்துல இருந்து பேசுறேன். அண்ட் நான் வந்து ஒரு working person, government employee, PG அசிஸ்டண்டா இருக்கேன். கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் 11th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சரிங்களா? இந்த பிஸ்னஸ் வந்து நான் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமா வந்தது. பட் எனக்கு ஐடி போட்டவங்க இல்லை. பட் அவங்களோட ஒர்க் ப்ரெஷர்னால அவங்களால பண்ண முடியலன்னு குவிட் பண்ணிட்டாங்க. பட் நான் தொடர்ந்து பண்ணினேன். சரிங்களா? பிளான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் சரவணன் சார் சொன்னாங்க, உங்களுடைய கான்டாக்ட் சர்க்கிளை ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரியே என்னோட கான்டாக்ட் சர்க்கிள் நான் சொன்னா யாரு வருவாங்க அப்படின்ட்டு நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன். ஸோ என் ஃப்ரெண்டு அவங்களும் என்னே மாதிரி ஒரு பிஜி அசிஸ்டன்ட் தான். ஸோ அவங்க வந்தாங்க. பட் அவங்களால தொடர்ந்து பண்ண முடியல. ரெண்டு பேருமே 8% அச்சீவ் பண்ணோம் சிங்கிள் மந்த்லே. ஆனா அவங்களால தொடர்ந்து பண்ண முடியல, குவிட் பண்ணிட்டாங்க. பட் நான் வந்து ப்ரூஃப் பண்ணணும். ஏன்னா பிளான் வந்து யார் ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இன்கம்ங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த பிளான் நல்லா இருக்கு, நமக்கும் பிளான் புரிஞ்சிருச்சு, நம்ம தொடர்ந்து பண்ணணும். இந்த அச்சீவர்ஸ் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் மீட்டிங்லாம் நான் கேட்கும் போது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். எவ்வளவோ கஷ்டப்பட்டவங்க ப்ராடக்ட் வாங்குறதுக்கு கூட பணம் இல்லாம ஹஸ்பண்ட் அடி வாங்கிட்டு கூட பண்றாங்க, அச்சீவ் பண்றாங்கன்னா நாம இன்கம் எடுக்கிறோம், ஏன் நம்மளால பண்ண முடியாது? நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை தானே வாங்க போறோம். சோ அது மூலமா ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி நினைச்சு பொருளையும் வாங்கி பார்த்தேன். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. உள்ள வரும்போது இப்படிலாம் கார் ஃபண்ட் உண்டா, ஹவுஸ் ஃபண்ட் உண்டா, நம்மள பிரெயின் வாஷ் பண்றாங்களோண்டு உள்ள ஒரு வந்து பார்ப்போமேன்ட்டு வந்து பார்த்தேன். ப்ராடக்ட் வாங்கினேன், 60 PV எடுத்து பண்ணேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு 100 PV ஃபாஸ்டா மூவ் பண்ணேன். இப்போ வரைக்கும் 100 PV பண்ணிட்டு இருக்கேன். நல்ல டீம் போகுது. நானுமே 5% லெவல்ல இருந்து தான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குமோ, லீடர்ஸ் நல்லா நோட் பண்ணுங்க, நான் ஒரு ஒர்க்கிங் பர்சன், சரிங்களா? எனக்கும் 2 குட்டீஸ் இருக்காங்க வீட்டுல, வீட்டு வேலைகள் இருக்கு. எல்லா சேலஞ்சஸையும் ஃபேஸ் பண்ணி எனக்கு கிடைக்கிற டைம்ல நான் வந்து வெஸ்டீஜுக்கு டைம் ஒதுக்குனேன். சரிங்களா? இப்போ வெஸ்டீஜ் எனக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்குது. ஆவரேஜா 10,000 எபோவ் இன்கம் எடுக்கிறேன் வித் டீம் பில்டிங் போனஸோட. ஃபர்ஸ்ட் நான் அச்சீவ் பண்ணும்போது இந்த டபுள் பிவி ஆஃபர்லாம் இருந்தது. போன வருஷம் நவம்பர் டிசம்பர் அண்ட் கண்டினியூஸா கொடுத்தாங்க. வெஸ்டீஜ் V20 வரைக்கும், அந்த ஜூன் மந்த் வரைக்குமே கண்டினியூஸா டபுள் பிவி ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அந்த டபுள் பிவி ஆஃபர்ல தான் எலிஜிபிள் ஆனேன். என்னால ஆக்சுவல் பிவில கூட எலிஜிபிள் ஆக முடியல, நியூ அந்த டைரக்டர் குரூப்லயும் என்ட்ராக முடியல. சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் மந்த் நம்ம வந்து ஆக்சுவல் பிவில கொடுக்கணும்னு கண்டினியூஸா என்னோட எஃபோர்ட்டை போட்டேன். எனக்கு இப்போல்லாம் ஈஸியா அந்த கன்சிஸ்டன்சி பீரியட் முடியறதுக்குள்ளே ஈஸியா 2800 3000 பிவி கிட்ட வந்துருது. சரிங்களா? இந்த எஃபோர்ட்டை வந்து நான் கண்டினியூஸா போட்டேன், நம்மளால முடியும். பிரதர் சொல்லுவாங்க, யார் பண்ணாலும் பண்ணாட்டாலும் நம்ம தொடர்ந்து பண்ணணும்னு. நிறைய லீடர்ஸ் வருவாங்க போவாங்க.
சில பேருக்கு புரியும் இந்த பிஸ்னஸ், தொடர்ந்து நிப்பாங்க. சில பேருக்கு புரியாது, தொடர்ந்து நின்னாலும் பண்ண மாட்டாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சரவணன் பிரதர் சொல்லும் போது எனக்கு சொல்ற வார்த்தைகள் மாதிரி இருக்கும். நான் தொடர்ந்து பண்ணினேன். இப்ப எனக்கு கீழே ஒரு நல்ல டீம் இருக்காங்க, சரிங்களா? என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன்னா, நாம கத்துக்கணும், அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு கத்து கொடுக்கணும். அதை தான் நான் இப்போ வரைக்கும் என்னோட டீமுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் நல்லா கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்ட விஷயங்களை என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வீக்லி ஒன்ஸ் டீம் மீட்டிங் இன்னைக்கு கூட அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே அழகா இப்போ டீம் மீட்டிங் எல்லாம் எடுப்பாங்க. சோ அவங்களுக்கு நான் கத்து கொடுத்துட்டு இருக்கேன். அதே தான் அவங்க டூப்ளிகேட் பண்றாங்க. ஆரம்பத்துல எல்லாம் நான் 8% இருக்கும் போதே நான் ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணேன். ஒருத்தர் வருவாங்க, நான் டிமோட்டிவேட் ஆகவே இல்லை. அந்த ஒருத்தருக்கு கத்து கொடுத்தோம்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க 2 பேர் ஆவாங்க, அந்த 2 பேர் 4 பேர் ஆவாங்க. அதுதான் லீடர்ஸ். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதுக்கும் தோய்ந்து போவாதீங்க. இப்போ இல்லைனாலும் எப்பனாலும் நமக்கான லீடர்ஸ் வரதான் போறாங்க. நம்ம ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஸோ என்னெல்லாம் வழி உண்டோ அந்த ரெக்ரூட்மெண்ட் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. என்னோட ரெக்ரூட்மெண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஆன்லைன்ல தான் மூவ் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரீ ஆடு போடுறது, பெய்ட் ஆடு போடுறது, இந்த மாதிரி ஆன்லைன்ல தான் பண்ணிட்டு இருக்கேன். பட் என்னோட லைஃப் லைன்ஸ் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆஃப்லைன்ல எல்லாம் மூவ் பண்றாங்க, சரிங்களா? ஒர்க்கிங் பர்சன்னாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப்னாலும் சரி, யாரா இருந்தாலும் பண்ண முடியும். எல்லாருக்கும் ஒரே வாய்ப்பு தான். எல்லாரும் 5%ல தான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சரவணன் சாரும் 5%ல தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. நானுமே 5%ல தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். என்னால பார்ட் டைமா பண்ணியே என்னால இவ்வளவு தூரம் வர முடிஞ்சதுன்னா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் நினைச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. நான் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்க்கு அவேர்னஸ் கொடுக்கணும்டே இந்த பிசினஸ பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? என் டீம்ல நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இப்படி எல்லாம் பிசினஸ் இருக்கா, போன் மூலமா நியாயமா ஜென்யூனா இப்படி ஒரு பிசினஸ் பண்ண முடியுமான்ட்டு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட பர்சன் நிறைய பேரு, சிஸ்டர் நீங்க சொன்ன வார்த்தைகள், மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் எங்களை பண்ணணும்னு தோணுது, கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். நான் இந்த வார்த்தையை கண்டிப்பா சொல்வேன். நம்ம பிளான்ல வந்து 3 ஜென்ரேஷன் இன்கம். சோ நாம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சேர்த்து வைக்கமோ வைக்கலையோ, சொத்து சேர்க்கிறோம் இல்ல, அதெல்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு நமக்கு அப்புறம் ஒரு வாய்ப்பு, வருமான வாய்ப்பு போகுது. கண்டிப்பா இந்த ஜென்மத்துல நம்ம லேக்ஸ்ல இன்கம், லேக்ஸ் அண்ட் எபோ இன்கம் எடுக்க போறோம். வெஸ்டீஜ் தொடர்ந்து பண்ணுனா அதை புரிஞ்சுக்கணும். அந்த இன்கம் அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கு போகுது. இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அந்த குழந்தைங்க ஃபியூச்சர்ல திங்க் பண்ணும், நம்ம அம்மா எடுத்து பண்ணிருக்காங்க, நமக்கு இவ்வளவு ஒரு பெரிய லெவல் இன்கம் கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு அவங்களும் எடுத்து பண்ணுவாங்க. அவங்க குழந்தைங்களோட குழந்தைங்களும் எடுத்து பண்ணும்போது இது தலைமுறைக்கு வரைக்கும் தொடர்ற பிசினஸ். ஸோ லீடர்ஸ் இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க, எல்லாரும் தொடர்ந்து பண்ணுங்க. கன்சிஸ்டன்சி ஆஃபர் எடுத்து கன்சிஸ்டண்டா பண்ணுங்க. இன்னைக்கு 10 பேர் வந்தாங்கன்னா நாளைக்கு வரலன்ட்டு டிமோட்டிவேட் ஆகாதீங்க. உங்களுடைய ஒர்க்கை வந்து தொடர்ந்து பண்ணுங்க. முக்கியமா லேடிஸ் இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. Thank you sir, thank you leaders, thank you so.